வணக்கம் dpk talks. Mahanadhi serial கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கில் கூட நாலு புள்ளி ஜீரோ ஆறு அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கோட ரொம்ப சூப்பராக தான் போயிட்டுருக்கு. இப்போது இந்த வாரத்தில் கொடைக்கானல் சீரியஸ் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. கொடைக்கானலேருந்து டீம் எல்லோருமே எடுத்துக்கிட்ட புகைப்படங்களுமே இப்போது ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக கங்கா காவேரி இருவருமே ஃபன்னாக எடுத்துக்கிட்ட சில ஃபோட்டோஸுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ மூமெண்ட்ஸ் தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இதே போல் விஜய் அவர்கள் குதிரையோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒரு ஃபோட்டோவும் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் இப்போது ஒரு நியூஸ் நமக்கு கிடச்சிருக்கு. மகாநதி சீரியலில் பாரதி கண்ணம்மா serial ஹீரோ arun அவர்கள் ஒரு சர்ப்ரைஸ் கெஸ்ட் என்ட்ரி கொடுக்க போகிறாங்கன்ற ஒரு தகவல் கிடச்சிருக்கு. மகாநதி சீரியலில் இவர் ஒரு கெஸ்ட் ரோலில் தான் வரப்போகிறாருன்ற மாதிரி ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இது பற்றின முழு விவரம் நமக்கு கிடைக்கல. கண்டிப்பாக கூடிய விரைவில் அவர் என்ன மாதிரி ரோலில் நடிக்க போகிறாருன்ற விவரம் நமக்கு கிடைக்கும். அதை பற்றி நான் கூடிய விரைவில் தகவல் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.